ஸோ இந்த கட்டத்தில் வந்து கோர்ட்டுக்கு வராது தான் மெயின் காரணமாக இந்த மூன்று நாட்கள் தள்ளப்பட்டதுக்கான ஒரு காரணம் அது மேபி இது அனைவரும் இன்றைக்கும் நானே ஜனநாயக படத்துக்கு வந்த ஒரு விஷயங்கள் தான் ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டுருக்கு இது வருமா வராதா சென்சாரில் போய் டோட்டல் லாக் ஆகிடுச்சு அவர் ரிவைஸிங் கமிட்டி எப்போ பார்ப்பாங்க கேஸ் வாபஸ் சொன்னால் கூட அவர்கள் எப்போ சொன்னாங்களோ அப்போ தான் படம் பார்க்க முடியும் இதுக்கு ஏற்கனவே ப்ராப்ளம் நிறையா வந்தது இப்போ நமக்கு இப்போ ஜனநாயக படத்துக்கு தான் ப்ராப்ளம் வந் வந்திருக்குன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க ஏற்கனவே ஏழு எட்டு படங்களுக்கு வந்து நான் முதன்முறையாக ஒரு அது ரிலீஸ் ஆகலைன்னா என்ன பண்ணுறதுங்கிற நிலமையில் தயாரிப்பாளரும் ஹார்ட் அட்டாக்கே வந்து ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்துட்டாங்க ஸோ இதை விஜய் ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டெப் எடுத்து அவருடைய சம்பளத்தை அவர்கள் என்ன கட்ஸ் கொடுப்பாங்கிறத இவங்க வந்து ஒரு மைண்ட் ஒரு வாட்ச் பண்ணி படம் திரும்பி தேட்டரில் போய் பார்த்து அதுக்கு வேண்டி அந்த கட்ஸ் பூரா ரெடி பண்ணி வச்சுருக்காங்க இப்போ அது சர்ப்ரைஸாக இருக்காது சரியான நேரத்துக்கு வரலைன்னா தான் இந்த ஆப்ஷனுக்குள்ளே விஜய் போகிறார் பிப்ரவரி எண்டு புள்ளி இருபத்தாறு போட்டினோ இருபத்தாறுக்குள்ளே வந்துவிட்டால் உங்களுக்கு இந்த படம் பண்ணுற ஐடியா விஜய்க்கு கிடையாது மூத்த பத்திரிகையாளர் வெங்கடேஷ் நம்மளோட நினைஞ்சிருக்கார் வணக்கம் சார் வணக்கம் சார் சார் ஜனநாயகன் படம் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் வாபஸ் வாங்க போகிறாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க ஆனால் இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் வந்து இது நம்பர் ஆகாமல் இருக்குது இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா விஜய் வந்து பிளான் பி ஒன்று வச்சுருக்காருன்னு சொல்கிறாங்க ஒருவேளை ஜனநாயகனை தொடர்ந்து இது மாதிரி அலக்கழிச்சா விஜய்கிட்ட இன்னொரு பிளான் இருக்குன்னு சொல்கிறாங்க அந்த பிளான் வந்து வந்துச்சுன்னா ரசிகர்கள் மத்தியில ஒரு பயங்கரமான சர்ப்ரைஸாக இருக்கும் அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க மூணாவதா இந்த படம் வெளிவராததற்கு படத்தில் வரக்கூடிய ஒரு மூணு பயங்கரமான காட்சிகள்னு ஒன்று சொல்கிறாங்க நிஜமாவே இந்த எப்போ சார் இது கோர்ட்டில் வரப்போகுது இந்த கேஸு இல்லை ஆக்சுவலாக திங்கட்கிழமையே வர வேண்டியதுங்க நம்ம ஏற்கனவே நம்ம நிறைய வீடியோவில் பேசியிருக்கோம் இப்போ வந்த தகவல் பிரகாரம் கேவி உடைய ப்ரொடக்ஷன் ஹவுஸில் நம்ம விசாரிச்சதுன்னு பிரகாரம் பார்த்தீங்கன்னா அவர் ரெடியாக வந்து சென்னையிலேருந்து உட்காந்துருக்காங்க இப்போ ஸோ கோர்ட் வந்து இம்மிடியேட்டாக கூப்பிட்ட உடனே போய் அவருடைய இந்த கேஸ் வாபஸ் வாங்குகிற விஷயத்தை அட்வொகேட் மூலமாக மனு தாக்கல் பண்ணுறதுக்கான வேலையை ரெடியாக இருக்காங்க இப்போ இந்த திங்கள் வருவாங்க அப்படின்னு பார்த்து திங்கள் வரல செவ்வாபுதன் வரைக்குமே வரலை ஸோ இப்போ மீண்டும் எதிர்பார்த்துட்ருக்காங்க அனேமாக இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது அந்த தகவல் சிறப்பாக வர்றது மாதிரி ஒரு விஷயம் பேசப்பட்டு இருக்கு பட் அதை வந்தால் உடனடியாக இவர்கள் வந்து வாபஸ் மனு வந்து சப்மிட் பண்ணுறாங்க அதை உடனடியாக கேஸ் எடுத்துட்டு அதை நம்பர் ஃபைல் பண்ணிட்டு அவர்கள் கோர்ட் வந்து இந்த கேஸ் வந்து தள்ளுபடி பண்ணுறது மாதிரி ஒரு சூழ்நிலை இப்போ இருக்கு இந்த பக்கம் வந்து சென்சார் போர்டு அதிகாரிகளும் வந்து இந்த கேஸ் வந்துன்னு வர்றதுக்கு அவர்களும் இப்போ ரெடியாக போய் சென்னையில் இருக்காங்க ஸோ இப்போ இந்த கட்டத்தில் வந்து கோர்ட்டுக்கு வராதது தான் மெயின் காரணமாக இந்த மூன்று நாட்கள் தள்ளப்பட்டதுக்கான ஒரு காரணம் அதுதான் மேபி இது அனைவரும் இன்றைக்கோ நாளைக்கோ கண்டிப்பாக வருது வாய்ப்புகள் நிறையா இருக்குது வந்துட்டு அது உடனடியாக மேற்கொண்ட வேலைகள் பண்ணுறதுக்கு கேவி நிறுவனம் சரி சென்சார் அதிகாரிகள் சார்பாகவும் பேசப்பட்ட ஒரு தகவலும் இருக்குது இப்போ வந்து கேஸ் வாபஸ் வாங்கிட்டால் கோர்ட்டு தள்ளுபடி பண்ணுறதுக்கு பிரகாரம் இம்மிடியட்டாக ரிவைசி கமிட்டி எப்போ என்ன வர விஷயத்தையும் ஒரு பக்கம் பேசப்பட்டிருக்க ஒரு தகவல் வந்துட்டு இருக்குது சார் தான் அதனால் இந்த வாபஸ் வந்து தள்ளுபடி செய்யப்பட்டால் உடனடியாக அது மற்ற வேலையில் ஆரம்பமாகும் ஓ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாபஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க நம்ம சேனலில் எஸ் அது ஒன்று கோர்ட்டுக்கு வராதனால தான் இது தள்ளி போயிட்டு இருக்கு ஆமாம் இன்னும் கோர்ட்டில் வந்து தனி நீதிபதி ஆஷா அவர்கள் தான் மீண்டும் விசாரிக்கணும்னு சொல்லி ஒரு தீர்ப்பு கொடுக்கப்பட்டது இருக்கு இப்போ அந்த நீதியரசர் ஆஷா அவர்கள் வரணும் பெஞ்சுக்கு வரணும் வந்து அவர்கள் இந்த கேஸை எடுக்கணும் கேவிஎன் ப்ரொடக்ஷன் சப்மிட் பண்ண அந்த ஜனநாயகம் படத்தின சென்சார் சம்மந்தப்பட்ட கேஸ் வேலை எடுத்த உடனே தான் இவர்கள் வந்து அந்த அதாவது இவர் வந்து வாபஸ் வாங்க போறங்கிற விஷயத்த வந்து அந்த மனுவை தாக்கல் பண்ணுவாங்க தான் ஆஷா அவர்களுக்கே தெரியும் ஓ நீங்க கேஸ் ரன் பண்ண விரும்பலை வாபஸ் வாங்க போறீங்க அப்படிங்கிறத அந்த மனுவை ஏற்றுக்கொள்வார்கள் ஏற்றுக்கொண்ட பிறகு வந்து சென்சார்பிட் இந்த விஷயத்த சம்பந்தமாக டீட்டெயிலாக பேசுவாங்க கேவின் போட்ட கேஸ் வாபஸ் வாங்க போறாங்க உங்களுடைய ஸ்டேட்டஸ் என்னங்கிற மாதிரி கேட்பாங்க அவர்கள் ஒன்றும் மறுப்பதற்கு இல்லை ஏன்னா ஒரு கேவிட் மனு சுப்ரீம் தான் போட்டிருக்காங்க இவர்கள் இங்கே நோ அப்ஜெக்ஷன் கொடுத்த உடனேயே அது மனு தள்ளுபடி ஆட்டோமேட்டிக் தள்ளுபடியாகிடும் அந்த ப்ரொசீஜர் வந்து ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ்க்குள்ளே இந்த கிளியர் ஆகிடும் அப்போ உடனடியாக இந்த உச்சநீதிமன்றத்துலேயும் அவர்கள் கேவிட் மட்டுமே வாபஸ் வாங்குறதுக்கு அங்கே ஒரு ஒரு கேங் ரெடியா இருக்காங்க தான் இந்த காலத்த இந்த மூன்று நாட்களாக இழுத்தடிக்கப்பட்டுட்டே இருக்கு இப்போ நீதியரசர் வந்த உடனேயே இந்த கேஸ் எடுத்துக்கொள்ளப்படும் ஓகே இப்போ இன்னொரு விஷயம் சொல்லிட்டு இருந்தோம் நம்ம வந்து பாத்தீங்கன்னா விஜய் வந்து இந்த திரைப்படம் தொடர்ந்து இதே போலவே வந்து பார்த்திங்கன்னா அலைக்கழிக்கப்பட்டால் தொடர்ந்து வெளிவராத அளவுக்கு இது ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டால் பிளான் பி ஒன்று வச்சுருக்காருன்னு சொன்னிங்களேன் அது என்ன பிளான் பி சார் அது ஒன்றும் இல்லை சார் இவருக்கு ஏற்கனவே ப்ராப்ளம் நிறைய வந்தது இப்போ நமக்கு இப்போ ஜனநாயகம் படத்துக்கு தான் ப்ராப்ளம் வந்து வந்திருக்கு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க ஏற்கனவே ஏழு எட்டு படங்களுக்கு வந்து நான் முதன்முறையாக வந்து தலைவா படத்தில் அந்த டைம் டு லீடுன்னு போட்ட கேப்ஷன் போட்டதுனால தான் அதில் அரசியல் சம்பந்த விஷயங்கள் நிறைய வேறு இருக்கும் உங்கள் விஷுவல் பார்த்தீங்கன்னா இருக்கும் அவர் தலைவராக ஏற்றுக்கிற மாதிரி மக்கள் எஸ் எஸ் அதுதான் டைட்டிலே தலைவானு ஒரு டைட்டில் அது அப்போ இருந்த அண்ணா மிக்க வந்து ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது ஜெயலலிதா அம்மையார் அவருடைய கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது அப்போ தான் அந்த படத்துக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் ஆட்டோமேட்டிக்காக உருவாகுது இவ்வளோ ப்ராப்ளம் உருவாருன்னு விஜய் எதிர்பார்க்கலை இது ப்ராப்ளம் வர வர குறிப்பிட்ட டைத்துக்கு படம் வந்து இது வெளிவர வெளிவர சூழ்நிலை மாறுது ஆனால் இது வெளிநாட்டிலையும் நமக்கு அண்டே மாநிலமான ஆந்திரா நகரி பரவலெலாம் படம் ரிலீஸ் ஆகுது இப்போ இங்கே சென்னையிலேருந்து விஜய் எல்லாம் நேராக பக்கத்தில் நகரிக்கு போய் அங்கே படம் பார்த்துட்டு இந்த விமர்சனத்தெல்லாம் இங்கே வந்து நமக்கு வந்து சொல்ல வர்றாங்க அப்போது எல்லா மாநிலத்திலையும் ரிலீஸ் ஆகிடுச்சு தமிழ்நாட்டில் மட்டும் ஆகலையும் போது கண்டிப்பாக ரிலீஸ் ஆகலைன்னா என்ன இந்த நிலமையில் தயாரிப்பாளர் ஹார்ட் அட்டாக்கே வந்து ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துட்டார் ஸோ இதை விஜய் ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டெப் எடுத்து அவருடைய சம்பளத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து கோடி ரூபாயும் வந்து கேஷை கொடுத்து கவலைப்படாதீங்க நான் இருக்க என்னோட பேசிக்கோ நம்ம அப்படின்னு தயாரிப்ப ஒரு ஆறுதல் சொல்லி ஏன்னா அப்போது இப் இப்போ தான் நீங்கள் முந்நூறு கோடி நானூறு கோடி பட்ஜெட் அப்போ ஓரளவு மினிமம் பட்ஜெட்டில் தயாரிப்பாங்க அப்போயே கோடிகள் தான் நீங்கள் அண்ணா அன்றைக்கு நிலவர முறை அது அப்போ அஞ்சு கோடி ரூபா விஜய் அவர்கள் திருப்பி கொடுக்கப்பட்ட ஒரு விஷயமும் இருக்குது தயாரப்பல்கிட்ட மிகப்பெரிய ஆறுதல் சொல்லிட்டு வந்த ஒரு விஷயம் அதற்கு பிறகு தான் எப்படியாவது ரிலீஸ் ஆகணும் இந்த படம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் விஜய் அவர்கள் அன்றைக்கு அரசியலில் கிடையாது வெறும் நடிகர் மட்டும்தான் வரல கவனிச்சிங்க அதற்கு தான் சரி தயாரப்பலுக்கு நம்மளால் நஷ்டம் வந்துடக்கூடாது அவர் அட்டாக் வேற அந்த படுத்துட்டாரு அப்படிங்கிற சூழ்நிலை மற்ற மணி ரிலீஸ் ஆகிடுச்சு ரசிகர்கள் கொண்டாடுறாங்க நம்ம தமிழ்நாட்டு ரசிகர்கள் கொண்டாட முடியுற அந்த வருத்தத்தின் பேரில் தான் அவர் உடனடியாக ஒரு ஸ்டெப் எடுக்கிறார் இப்போ போது தான் ஜெயலலிதா அமையார் அவர்களை போய் சந்திக்கிறதுக்கு ஒரு டைம் கேட்டு போய் நேரடியாக சந்தித்து நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே தெல்லு தெளிவாக வந்து சொல்லும்போது தான் ஜெயலலிதா அமைய அவர்களுக்கே புரிய வருது யாரோ நடுவில் கிளப்பி ஆ விஜய் சார்பாக எதுவுமே இல்லை பட் அதான் எப்போவுமே நீங்கள் வந்து இந்த ஆப்போசிட் ஆஃபீஸில் மோதிரவங்க ரெண்டு பேரும் ஒன்றா மீட் பண்ணிட்டாங்கன்னா அதாவது ஊர் ஒன்றுபட்ட கூத்தாடி கொண்டாட்டம் வாங்க அந்த மாதிரி இவர் நேராக சந்திச்ச உடனே ஜெயலலிதா அமையார் அவரும் விஜயம் சந்தித்த பிறகு இந்த மேட்ரே ஒன்றுமே இல்லாமல் ஆகுது மற்றவர்கள வேந்து பார்க்குறாங்க இந்த படத்தை எப்படியோ அடிக்கணும் விஜயோட இந்த தலைவா படத்தை க்ளோஸ் பண்ண நினைச்சவர்கள் எல்லாத்தையுமே ஒரு ஆகுது இப்போ ஜெயலலாமியில் உடனடியாக விஜய்க்கு நல்லா ஒரு ரிசீவிங் பண்ணி உட்கார வச்சு பேசி நிலவரங்களை பூரா க்ளீன் பண்ணி கேட்ட உடனேயே உடனே படம் ரிலீஸ் ஆகுது ஸோ இங்கே அது இப்போ அது சம்மந்த விஷயங்கள் நிறையா பேசிகிட்டு இருக்காங்க ஆனால் இதே மாதிரி அந்த தலைவா படம் வந்தது பிறகு நிறைய படங்கள் வந்தாலும் இப்போ ஜனநாயகன் படத்துக்கு வந்த ஒரு விஷயங்கள் தான் ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டுருக்கு இது வருமா வராதா சென்சாரில் போய் டோட்டல் லாக் ஆகிடுச்சு அவர் ரிவைஸிங் கமிட்டி எப்போ பார்ப்பார்கள் கேஸ் வாபஸ் போனால் கூட அவர்கள் எப்போ சொல்கிறாங்களோ அப்போ தான் படம் பார்க்க முடியும் அது ஒரு மாத காலமாக டைம் எடுத்துட்டாங்க அப்படின்னா தேர்தல் தேதி அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருவாங்க இப்போ அந்த தேதி கொடுக்கப்பட்டால் படம் வந்து நீங்கள் சென்சார் போர்டு பார்த்துட்டு நீங்கள் சர்டிஃபிகேட் கொடுத்தா கூட மே வரைக்கும் படம் ரிலீஸ் ஆகுது மூணு மாதம் நாலு மாதம் எஸ் அங்கே ஒரு செக் வைக்கப்படுது அப்போது விஜய் அவர்கள் வந்து கேவின் பண்ணிச்சு கூப்பிட்டு டீட்டெயிலாக எல்லாமே பேசி முடிச்சுட்டு இதை நீங்கள் ரிலீஸ் ஆண்ட வே வேலைகள் பாருங்கள் கேசா வாபாஸ் வாங்குங்க சென்சார் போர்டு இதில் என்ன சொல்கிறோம் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லிட்டார் இப்போ அதற்கு வேண்டிய வேலைகள் தான் இப்போ கேவின் பண்ணிகிட்டு இருக்காங்க ஏற்கனவே ஃபோர்டீன் கட்ஸும் பண்ணி எல்லாம் ரெடியாக வச்சுட்டாங்க இப்போ மேற்கொண்டு ஒரு சிறப்பு தகவல் வருது இதில் இவர்கள் தனியாக படம் பார்த்துருக்காங்க ரிவைசிங் கமிட்டி போனால் கூட அவர்கள் என்ன கட்ஸு கொடுப்பாங்கிறத இவங்க வந்து ஒரு மைண்ட் ஒரு ஒரு வாட்ச் பண்ணி படம் திரும்பி தேட்டரில் போய் பார்த்து அதுக்கு வேண்டி அந்த கட்ஸு பூரா ரெடி பண்ணி வச்சுருக்காங்க இப்போ அது சர்ப்ரை இதுதான் ஏன்னா அங் அந்த காட்சி அமைப்பு கொடுத்துருக்கு அதை ஆல்ரெடி கட் பண்ணி வச்சிட்டாங்க இப்போ சென்சார் போர்டு இப்போ கொடுத்த உடனே சப்மிட் பண்ணிடுவாங்க அப்படி ஒரு இந்த பண்ணிட்டு இருக்காங்க கொண்டு போன்ற ஒரே நோக்கத்துல ரெவைசி கமிட்டி இப்ப பார்த்து கொடுக்குறத இப்ப பார்க்க இவங்க வச்சிருக்காங்க அது ஒரு பக்கம் இப்போ அது இதனால வந்து இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு நீங்க வேண்டிய முயற்சியில் நீங்க பண்ணிடுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த விஜய் தெளிவாக சொல்லி அதற்கு வேண்டிய விலையில் அவர்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இப்போ விஜய் இது சொன்னதுக்கு பிறகு இன்னொரு கொஸ்டின் என்ன வந்து எழுப்புகிறாங்க அப்படின்னா ஒருவேளை சென்சார் போர்டு இதில் சரியான டைத்துக்கு படம் பார்க்கவில்லை யூ யுஎஸ் சர்டிஃபிகேட்டோ ஏதோ சர்டிவிகேட்டோ அவன் தரலை தேர்தல் அனவுன்ஸ்மெண்ட் டேட் கொடுத்துட்டாங்களா இந்த படம் வெளியூரமாக வராதா அப்படிங்கிற விஷயத்தில் விஜயுடைய பார்வையை கொண்டு போயிட்டாங்க அப்போ கேவின் போடைய சார் இப்படி எல்லாம் சிக்கல்கள் இப்போ நம்ம எல்லாம் ரெடியாக இருக்கோம் ஒருவேளை காலத்த மதமாகி எலெக்ஷனுக்கு பிறகு வந்து ஒரு மூன்று மாத காலத்திற்கு பிறகு வந்தால் இப்போ நம்ம வந்து முந்நூறு அதை கிட்டத்தட்ட நானூறு கோடி ரூபா பட்ஜெட்டில் தயாரிக்கப்பட்ட படம் ஐநூறு கோடி வரைக்குமே பிஸ்னஸ் பேசப்பட்டிருக்கு அப்போது இந்த நஷ்டஈடுகள் நிறையா நம்ம பண்ண வேண்டியது வரும் சார் சூழ்நிலையில் எப்படி இருக்குது விஷயத்தை விஷயத்த கேவியல் சார்பாகவும் நிறையா விஜய்கிட்ட பேசிட்டாங்க அப்போ விஜய் வந்து ஒரு ஐடியா ஒன்று பண்ணி கேவின்ட்டு சொல்லியிருக்காரு கவலைப்படாதீங்க வேண்டிய ஏற்பாடை நீங்கள் பண்ணுங்க ஒரு வேளை நீ சொல்கிறது மாதிரி காலத்தை மொதம் ஆனால் பிப்ரவரி ஃபோர்டீன் வர்றது மாதிரி ஒரு பிளானிங்கில் கிட்டத்தட்ட போய்கிட்டு இருக்குது ஒரு வேளை மிஸ் ஆகி சர்டிஃபிகேட் வராமல் தேர்தல் தேதி கொடுத்துட்டு லேட் லேட்டாச்சுன்னா கவலைப்படாதீங்க நான் மீண்டும் உங்களுக்கு ஒரு படம் பண்ணி தர்றேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இங்கே கன்வி பண்ணுறேன் இது எதிர்பார்க்காத ஒரு விஷயம் ஒரு கேவியனுக்கு இப்போ என்ன சார் சொல்கிறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் வேண்டிய வேலையில் நீங்கள் பார்த்துட்டே இருங்க படம் ரிலீஸ் ஆகும் எனக்கு நம்பிக்கை இருக்குது ஒருவேளை இந்த நஷ்டம் இது கிட்டத்தட்ட நூறு நூற்றம்பது கோடி ரூபா மேற்கொண்டு நஷ்டம் வர்றது மாதிரி சூழ்நிலைகள்லாம் வர்றதை கேவியின்னு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாங்க எதுக்காக எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்கன்னா இந்த படம் நாலு மாதம் தள்ளி போனால் தான் அது வரும் அதுதான் எலெக்ஷனுக்கு பிறகு வந்தால் மூன்று மாதமே வரல மே மாதத்துக்கு அப்புறம் ஜூன் தான் வருதுன்னா அப்போ இது விஷயம் அது இவ்வளோ விஷயங்கள் நஷ்டம் வாய்ப்புகள் நிறைய இருக்குது ஏன்னா வட்டிக்கு வாங்கியிருக்காங்களா எல்லா பேரும் வட்டி தான் வாங்கியிருக்காங்க ஏற்கனவே மீடியாவில் சொல்லியிருக்கேன் நிறைய பேர் நான் இதை எல்லாருமே வட்டிக்கு வாங்கி தான் இப்போ ரேட்டெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணுற அளவுக்கு பேசப்பட்டவர் வேறு இருக்காங்க உங்களுக்கு அதை தமிழ்நாடு தேட்டர்கள் ரைட்ஸாக நூற்றி அஞ்சு கோடிக்கு பிஸ்னஸ் அஞ்சு பேர் வாங்கியிருக்காங்க கொஞ்சம் குறைக்கப்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் ஒன்று பேசப்பட்டிருக்காங்க இதில் எயிட்டி டுவெண்ட்டின்னு பேசப்பட்ட ஒரு பெர்சென்டேஜ் கூட இப்போ இறங்கி வந்து செவன்டி ஃபைவ் டுவெண்ட்டி அளவுக்கு கூட மூவ் பண்ணி கொண்டு போகிறதாகவும் கேவின் புரொட்ஷன்ஸ் இருக்காங்க இதெல்லாம் பிஸ்னஸ் வயலில் எல்லாம் பேசி முடிக்கும் போதுதான் இப்படி ஒரு விஷயம் வந்து தகவல் வரவு தான் கேவினு வந்து விஜய் கிட்டே பேசின ஒரு மெசேஜ் அதனால தான் விஜய் அவர்கள் வந்து எல்லாம் கேட்டு முடிச்சுட்டு தான் இந்த விஷயத்த ஓப்பன் பண்ணுறார் மூன்று மாதங்களுக்கு தான் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா கவலைப்படாதீங்க மீண்டும் ஒரு நான் உங்களுக்கு பண்ணித்தரேன் நஷ்டத்தை சரி பண்ணுறதாங்க கிட்டத்தட்ட அது ஒரு நூற்றம்பது கோடி ரூபா மேலே நஷ்டம் ஒரு இரநூறு கூட அவருக்கு முன்னாடி நஷ்டம் வந்து வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்போது அதை நான் சரி சமை பண்ணுறேன் இதுதான் தலைவால பண்ணார் அந்த தயாரிப்பாளருக்கு இப்போது நான் உங்களுக்கு பண்ணித்தர்றேன் அப்படிங்கிற விஷயத்த பேசி தைரியம் கொடுத்துருக்காரு கேவியனுக்கு அதனால் கேவியன் வந்து இப்போ டோட்டலாக ஓரளவு ஒரு உள்ளே ஒரு வேலை இரநூறு கோடி ரூபா நஷ்டம் ஏற்பட்டால் நஷ்டம் மீன்ஸ்னால் படம் வெளிவர தாமதமாகிறதுக்கு தான் அப்போ விஜய் வந்து கிளியர் பண்ணுறதா இருக்கார் அதுக்கு மீண்டும் ஒரு படம் பண்ணித்தரதுக்கான ஒரு ப்ராமிஸும் பண்ணியிருக்கார் விஜய் ஏன் திரும்பி ஏன் கேட்குறேன்னா நீங்கள் அவர் படம் பண்ண மாட்டார் எதா கடைசி படம்னு சொல்கிறீங்க இப்போ இந்த நியூஸ் வருது அதுக்காக தான் நான் எக்ஸ்ப்ளனேஷனாக கேட்குறேன் இல்லை அவர் தெளிவாக சொன்ன விஷயம்தான் நம்மளும் அதுதான் சொல்லியிருக்கேன் விஜய் படம் பண்ண மாட்டார் இறுதி படம்ன்ற விஷயத்த அவர் வந்து அவர் வாயிலிருந்தே சொல்லிட்டார் ஆனால் இப்படி ஒரு சூழ்நிலையை உருவாச்சுன்னா இப்போ படம் வந்து குறிப்பிட்டி வந்துட்டால் பிரச்சனை இல்லைங்க படம் பண்ண மாட்டார் அவர் சொன்னது மாதிரி நீங்கள் எலெக்ஷனுக்கு பிறகு வந்ததுன்னா அந்த நஷ்டம் வரும் இல்லையா இரண்டு கோடி ரூபா இப்போ நஷ்டம் வருதுக்கு இப்போ என்ன பண்ண முடியும் நம்ம அதை ஏற்கனவே படம் நிறைய விட்டு கொடுத்துருக்காரு விஜய் அப்போ அந்த நஷ்டத்தை சரி பண்ணுறதுக்கு அவர் சம்பளமே இரநூத்தி அஞ்சு கோடி ரூபா ஓ ஒரு படம் ஃப்ரீயாக பண்ணி தரதுக்கான வேலையில் விஜய் பண்ணுறது மாதிரி கேவின்ட்டு நிறுவனத்திட்ட சொல்லியிருக்கார் சரியான நேரத்துக்கு வரலைன்னா தான் இந்த ஆப்ஷனுக்குள்ளே விஜய் போகிறார் பிப்ரவரி எண்டுக்குள்ளே இருபத்தாறு போட்டினும் இருபத்தாறுக்குள்ளேயே வந்துட்டால் உங்களுக்கு இந்த படம் பண்ணுற ஐடியா விஜய்க்கு கிடையாது ஒரு செகண்ட் ஆப்ஷனாக வச்சிருக்கார் அந்த நஷ்டத்தை சரி செய்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுக்குறார் அவ்வளோதான் ஓகே சார் அப்போ விஜய் ரசிகர்களுக்கு இது எப்படி எடுத்துப்பாங்க இது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் தானே ஏற்கனவே ஒரு படம் வந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறாங்க ஜெனநாயின் வரலையே சிறேனத்துக்கு வரலையேன்ற அளவுக்கு ஒரு ஃபீல் பண்றாங்க ஆனால் கடைசி படம் தலைவா போயிடாதீங்க அண்ணா போய்றாங்கன்னு சொல்லப்பட்ட ஒரு விஷயத்துல எப்படி இருந்தாலும் இந்த படம் ரிலீஸ் ஆகும் அதில் மாற்றத்தருத்தில மீண்டும் ஒரு படம் முன்டையும் போது அது எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும் ரசிகர்களுக்கு கொண்டாட்டமாக இருக்கும் ஆனால் விஜய்க்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அரசியல் பக்கம் தான் மீதி வாழ்க்கை தமிழ்நாட்டு மக்களுக்கு தான் சொல்லிட்டார் தெளிவா இந்த நஷ்டம் வராமல் இருந்தால் அவர் படம் பண்ண மாட்டார் வர்றது மாதிரி ஒரு தான் கேவின் புடேஷன் மனசை கஷ்டப்படுத்த மாட்டார் மீண்டும் ஒரு படம் பண்ணுவார் அதாவது நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா இந்த ஒரு படத்தோடு விட்டுட்டிங்கன்னா அவர் அமைதியாக போயிடுவார் அப்படின்னா ரெண்டு படமாக போய் திரும்ப நிற்குவாங்க கண்டிப்பாக அதுதான் நீங்கள் கேட்டது மாதிரி இந்த ஒரு படத்தோடு விட்டுட்டா அவர் பாட்டுக்கு இதை முடித்து ரிலீஸ் ஆகி முடிச்சுட்டு அரசியல் கொண்டாடுவாங்க அரசியல் பக்கம் போயிடுவார் திரும்ப திரும்ப இந்த படம் வர்றதுக்கான சில சில அதாவது என்ன சொல்லுன்னால் இந்த தடங்கள் ஏற்படுத்திட்டே இருந்தார்கள்னா கண்டிப்பாக மீண்டும் விஜய் ஒரு படம் பண்ணுவார் அந்த படம் இன்னும் தாறுமாறாக இருக்கும் ஸோ இவர் பாட்டுக்கு அமைதியாக இருக்கிற தேவையில்லாமல் இழுத்து இன்னொரு படம் பண்ண வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ஆட்டோமேட்டிக்காக உருவாகிட்டுருக்குன்னு தான் நான் நினைக்கோம் அது நான் நினைக்கிறேன் அப்போது மீண்டும் ஒரு படம் வந்ததுன்னா ரசிகர்களுக்கு ரெண்டு படமாக கொண்டாட படமாக வரும் ஸோ அது ஒரு பக்கம் அந்த படம் எந்த அளவுக்கு வருங்கிறது தெரியாது இப்போ இதுவே தாறுமாறான படமாக உருவாகியிருக்கு இப்போ அந்த படம் வேற அளவு வந்து என்ன பண்ணுவீங்க நீங்கள் இல்லை ஒரு படத்தோடு முடிஞ்சால் விஜய் பெறுவார் மீண்டும் ஒரு படம் பண்ணுறதுக்கான வாய்ப்பை உருவாக்கிட்டு இருக்காங்க விஜயும் அதுக்கு வேண்டிய வேலையில் ஆரம்பிக்கிறார் கவலைப்படாதீங்கன்னு ஒரு படம் பண்ணுறீங்கிற அளவுக்கு கேவன் சொல்லப்பட்ட ஒரு தகவல் வருது இப்போதைக்கு அதை பொறுத்திருந்து தான் பார்க்குறோம் நம்ம இப்போ தான் சொல்கிறீங்க ரசிகர்களுக்கு கொண்டாட்டமாக போயிடும் கடைசி ரசிகர்களுக்கு கொண்டாட்டம் தான் அது ஒன்றும் தவறே கிடையாது அவர்கள் இன்னும் பத்து படம் பண்ணாலும் செலிப்ரேட் பண்ணுவாங்க அதனால் இந்த ஒரு படத்தோடு விட்டுடுங்க அவரே இந்த படத்தை கொடுத்துட்டார் அவர் பாட்டு கம்முன்னு அமைதியாக எஸ் அதான் அவரே இறுதி படம்னு சொல்லிட்டாரு விட்டிங்கன்னா ரிலீஸ் ஆகிய பாட்டு போய்கிட்டே இருக்கும் இதை உட் இதை வந்து தேவையில்லாமல் டைம் எடுத்து தடங்கள் பண்ணி சென்சார் தராமல் எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணுறது பிறகு பண்ணீங்க அப்படின்னா மீண்டும் ஒரு படம் உடனடியாக பண்ணுறது வாய்ப்புகள் நிறையா இருக்கும் இப்போ ரெண்டு படமாக வரும் ரெண்டு படம் வரும் அடுக்க தடுக்க இதை அப்படியே அதிகமாக ஓகே சார் இப்போ இன்னொரு விஷயம் எல்லாருமே காமனாக கேட்குறேன் குஸ்டின் நான் கேட்குறேன் நானே கேட்குறேன் மற்ற திரைப்படங்கள் குறித்து விஜய் அவர்கள் பேசுறது நம்மளுக்கு வேண்டாம் ஏன்னா வாலு படத்தை கூட சிம்புக்காக ரிலீஸ் பண்ணி கொடுத்தாரு அதெல்லாம் ஓகே இப்போ தன்னுடைய தயாரிப்பாளருக்காக ஒரு படம் பண்ணியிருக்காரு தயாரிப்பாளர் ஒரு நானூறு கோடி ரூபாய் கொடுத்துருக்காரு அவருக்காக இந்த திரைப்படத்தை பற்றி ஏன் வெளியில் விஜய் அவர்கள் பேசலை அப்படிங்கிறத நீங்கள் முழுசாக சொல்லணும் இல்லை வாய்ஸ் அவுட் கொடுக்கல கொடுக்கல நிறைய பேர் பேசிகிட்ருக்காங்க நிறையா பேர் கேள்வி கேட்குறாங்க அதுக்கு விளக்கத்தை வந்து இப்போ சமீபத்தில் கொடுத்தார் நான் என்ன சொல்ல வரேன்னா அவர் வாய்ஸ் அவுட் கொடுத்தால் கண்டிப்பாக அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவர் சொன்னதே தான் அரசியல் ரீதியாக மாறு மாறுபடும் இப்போ இந்த படத்தினுடைய எதிர்பார்ப்பு வந்து வேறு மாதிரி இருக்குது இப்போ மக்கள் மத்தியில் பயங்கரமான செல்வாக்கு கிரியேட் பண்ணுற மாதிரி என்ன இருக்குன்னு எதிர்பார்ப்பு இருக்கு ஆனால் இந்த படத்தை சம்பந்தமாக ரிலீஸ் பண்ணணும் சென்சார் போடியே பிரேக் பண்ணுறீங்க அரசியல் ஒரு வாய்ஸ் அவுட் கொடுத்துட்டாருன்னா இது இன்னும் ஜனநாயக படத்துக்கு மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்கும் அப்போ இதை விஜய் பேசுறத வச்சு நிறைய பேர் அடுத்தடுத்து இது பேசுறதுக்கு ஆரம்பிப்பாங்க அப்போ கேவி வந்து மிகப்பெரிய சிக்கல் உருவாகும் அழுத்தம் அதிகமாகும் அழுத்தம் அதிகமாக இவர் ஏற்கனவே ஒரு அழுத்தம் எனக்கு அதிகமாக இருக்கிற விஷயத்த அது விஜயே சொல்லிட்டார் அப்போ இந்த படத்துக்கு மேலும் அழுத்தம் வரும் அப்போ அரசியல் பக்கம் ஒரு வாய்ஸ் ஓவர் நீங்கள் எனக்கு படத்தை கொடுத்துட்டே இல்லைப்பா வாய்ஸ் அவுட்டு எங்களுக்கு ஒரு வாய்ஸ் அவுட் கொடுங்கன்னு சொல்லுவாங்க அப்போ அரசியல் இதே உள்ள இழுக்கிறதுக்கான அந்த வேலையில் நடந்துகிட்டு இருக்குப்பா இப்போ அதை விஜய் விரும்பலை அதற்காக ஜனநாயகன் படத்துக்கு எந்த இதையுமே சொல்லலை நீங்கள் தயாரிப்பாளர் நான் நடிகர் நீ சம்பளம் கொடுத்தே நான் வாங்கிட்டேன் படம் முடியுது என்னுடைய இறுதி படம் பிரச்சனையில் வருங்கிற விஷயத்தையும் நான் ஆல்ரெடி கன் கன்வே பண்ணிட்டேன் தயாரிப்பாளருக்கு அப்படிங்கும் போது நான் டோட்டலாக வாய்ஸ் ஆர்ட் கொடுத்தா உங்களுக்கு மீண்டும் சிக்கல் உருவாங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இதுவரைக்கும் ஜனநாயக படத்துக்கு அவர் குரல் கொடுக்காமல் இருக்கார் கொடுத்தாருன்னா மீண்டும் மிகப்பெரிய ஒரு சிக்கல் வரும் அதை எப்படி பார்ப்பீங்க நீங்கள் அவரை காம்ப்ரமைஸ் பண்ணிக்க சொல்லுவாங்களா ஆமாங்க நீங்கள் ஒன்றும் இல்லைங்க படத்துக்கு ரிலீஸாக நீங்கள் குரல் கொடுத்தீங்கள கூட்டணிக்குள்ளே வாங்கன்னு கேட்பாங்கல்ல இப்போ வந்ததுனால் உங்களுக்கு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறா அப்படிம்பாங்க சர்டிஃபிகேட் வரலாமாங்க ஏன்னா இதற்கு மேலே ஒரு அழுத்தம் இருக்கிறதுனால தான் இது இன்னும் சென்சார் பேரும் பேசப்படுற ஒரு நிகழ்ச்சியை நான் பார்க்க இப்போ இதுக்கு வாய்ஸ் அவுட் என்ன கொடுப்பாருன்றீங்க நீங்கள் பேசுனா சென்சார் போர்டை ஏன் பார்க்கல என்ன இதுன்னு கேள்வி கேட்க முடியுமா சோ கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயம் நாங்கள் பார்க்கும்போது தான் பார்ப்போம்னு விஷயத்தை கொடுப்பாங்க அப்போ வந்து இப்போ நமக்கு அரசியல் ரீதியாக அவர் பேசுறேன்னா அது வேற மக்கள்கிட்ட கருத்துக்களை எடுத்து சொல்றாரு அந்த கருத்துக்கள் வேற மாதிரி போகும் திரிக்கப்படும் உங்களுக்கு அதை அப்போ இதுவே ஏற்கனவே இந்த படம் எழுகிறது காரணம் வந்து அரசியல் இதாக இருக்கு அப்போ இவர் எப்போ குரல் கொடுப்பாருன்னு வேறு எதிர்பார்த்துட்ருக்காங்க குரல் கொடுத்தாருன்னா அது வேற மாதிரி ட்விஸ்ட் ஆகும் உங்களுக்கு அப்போ படம் ரிலீஸ் ஆன வாய்ப்புகளே உங்களுக்கு இல்லாமல் போகும் உங்களுக்கு அதை விஜய் இதில் குரல் கொடுக்காம இந்த விஷயத்தை தலையிடாமல் இருக்கிறதுக்கு நான் யார் கூடவும் இந்த படம் சம்மந்தமாக நான் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டேன்றது காரணத்தான் தான் சொல்லிட்டு இருக்கேன் ஆமாங்க தனித்தா தான் போவேன்ட்டாரு யாருடைய கூட்டணிக்குள்ளும் இல்லைன்னு சொல்லிட்டாரு இந்த படத்தை வச்சு என்ன காம்ப்ரமைஸ் பண்ண முடியாதுன்ட்டிங்க எஸ் முடியாது அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டார் அவர் அப்படி என்னதான் சார் அந்த படத்துக்குள்ளே இருக்குது இல்லைங்க ரெண்டு மூன்று விஷயங்கள் வச்சிருக்கதா ஒரு தகவல் வருதுங்க ஏற்கனவே ரெண்டு விஷயத்த வந்து பேசப்பட்டது ஒன்று இருக்குது ஸோ இராணுவம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் இந்த மத கலர்த்து அதெல்லாம் விட்டுருங்க அதை ஏற்கனவே இவர்கள் பார்த்து இப்போ நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இப்போ இந்த ஃபுட்டேஜெலாம் எடிட் பண்ணி கரெக்டாக வச்சுருக்க விஷயத்தையும் நான் சொல்லிட்டேன் சென்சர் போடலையும் ஷாக் ஆவாங்க நம்ம சொல்ல வேண்டிய விஷயத்தை ஏற்கனவே சமிட் உடனே சொன்ன உடனே சமிட் பண்ணுறாங்க அப்படிமா அந்த விஷயத்தை பண்ணிகிட்டு இருக்காங்க இதில் ஒரு கேரக்டர் ஒரு பேர் ஒன்று வருதுங்க அதுதான் இப்போ ரொம்ப ஹைலைட்டாக பார்க்கப்படுறதா ஒரு தகவல் அது அது புது தகவலாக இருக்குது நம்ம நேர்களுக்கு நம்ம சொல்கிறோம் நம்ம அதை அந்த கேரக்டர் வந்து ஃபோக்கஸை வெளில வரும்போது படம் பார்க்கும்போது ஆஹா என்னையா அது சைலண்டாக வச்சுருக்கீங்க அப்படிங்குற மாதிரியான ஒரு விஷயத்தை பிளாஸ்ட் ஆகும் அப்படி ஒரு நேம் ஒரு கேரக்டர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அந்த கேரக்டரோட நேம் சர்ச்சைக்குரிய நேம் சர்ச்சைக்குள்ளே நேம் அது அது இன்றைய தமிழ்நாட்டு அரசியலில் பேசக்கூடிய ஒரு பேராக இருக்கின்ற மாதிரி ஒரு தகவல் வருது அப்போ அந்த பேருக்குள்ளே என்ன இருக்கும் ஏற்கனவே இவர் வந்து படத்தில் இன்ட்ரோ சீனே பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்களுடைய ஃப்ரேமை காமிச்சிட்டு தான் இவருடைய இன்ட்ரடியூஸ் பண்ணுறது மாதிரி ஒரு சீன் வேறு காட்சி அமைக்கப்பட்டிருக்கு அங்கே எம்ஜிஆருடைய சார்பான என்னெல்லாம் ஒரு கேள்வியும் கேட்கப்பட்டுருக்கு இருக்கு இதுக்குள்ளே இவ்வளோ விஷயங்கள் இருக்கு ரெண்டு மூணு பேர்கள் மாறி இருக்கு முக்கியமாக ஒரு பேர் வந்து ஹைலைட்டாக பேசப்படுது இதனால தான் இப்போ சென்சார் போர்டில் இதெல்லாம் விட்டோம்னா இப்போ இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய ப்ராப்ளத்தை உருவாகும் மக்கள் மத்தியில் விஜய்க்கு பெரிய மவுஸ் வரும் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து அவர் போய் மக்களை சந்திக்க வேணா படத்தின் மூலமாக சந்திப்பார் அப்படிங்கிற விஷயம் பேசப்பட்டு இருக்காத வேறு என்ன மாதிரியான காட்சிகள் இருக்கு அரசியல் சம்பந்தப்பட்ட காட்சிகள் நிறையா இருக்குது சார் படத்தில் மெயினான பார்வை அதுதான் இருக்குது உங்களுக்கு அதை அதெல்லாம் இந்த வில்லன் பாயிண்ட் ஆஃப் வியூவாக ராணுவம் மத சம்பளம் வில்லன் குரூப்பில் போகுது அதெல்லாம் ஓகே டக்குன்னு பேரலாம் அரசியல் சம்மந்தப்பட்டது நிறையா இருக்குது உங்களுக்கு இதில் வசனங்கள் தெரிக்கிறது மாதிரி இருக்கு அதை இப்போ இருக்கிறத சூழ்நிலை தகுந்தது மாதிரி கதைக்களத்தை மாற்றியிருக்காங்க மாத்தி விஜய் யாரோட மோதரா நீ ட்ரெய்லர் பார்த்தா உங்களுக்கு தெரியும் மீண்டும் ஒரு ட்ரெயிலர் பார்க்க தெரியும் உங்களுக்கு அதை அந்த கண்ணோடத்திட தான் இப்போ பார்த்தோம்னா இப்போ இருக்கிறவர்களையும் அதாவது இந்த இடமும் மேலிடமே வந்து அட்டாக் பண்றது மாதிரி சில விஷயங்கள் உள்ள இருக்கு இதெல்லாம் வந்தால் விஜய்க்கு ஒரு பெரு பெரும் புகழை சேர்க்குங்கிற ஒரே ஒரு பார்வை தான் எல்லாருகிட்டையுமே இருக்கு சரிங்க சார் இப்போ சமீப காலங்களில் நடந்த சில பிரச்சனைகள் எல்லாம் வடத்துல காட்சி அமைப்புகளாக வைக்கப்பட்டிருக்குது இதை தேட்டரில் மக்கள் பார்க்கும்போதும் அவங்களுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தணும்லாம் சொல்கிறாங்க இந்த படத்தின் மூலம் நீங்கள் படம் பார்க்கும் போதே சார் மக்களுக்கு வந்து எதுவும் நம் நம்ம வந்து பேப்பரில் படித்தது டிவி நியூஸில் பார்த்தது நிஜ சம்பவங்கள் அடிப்படையில் இருக்கேன்னு சொல்லி இந்த காட்சி அமைப்புகள் வந்து நிறைய வைக்கப்பட்ட ஒரு விஷயம் இருக்குது அதெல்லாம் எதிர்கொண்டது இந்த ஹீரோயிசம் உள்ளக்குள்ள போகுது உங்களுக்கு அதை விஜய் வந்து இறங்கி பண்ணுற சீன்கள் எல்லாமே இந்த காட்சி அமைப்புகள் இதெல்லாம் வந்ததுன்னா எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு மைனஸாக போகும் விஜய்க்கு மிகப்பெரிய பிளஸ்ஸாக அமையும் அந்த ஒரு பார்வை தான் இப்போ எல்லாருகிட்டையுமே இருக்குது அரசியல் பார்வையாக இருக்குது தணிக்கை குழு அதிகளுடைய பார்வையும் இருக்குது அதனால் அந்த படத்துக்கு மேலும் மேலும் சிக்கல்கள் உருவாக்கிக்கிட்டே இருக்குது ஓகே அப்போ இந்த படத்தை பார்க்கும்போது மக்களுடைய மனசு மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுன்றது ஒரு பாயிண்ட்டாக எடுத்துக்கலாம் மாறிடும் அப்படிங்கிறத நம்புகிறாங்க எல்லா பேருமே அந்த மாற்றம் வந்து உருவாச்சம்னா விஜய்க்கு ஆட்டோமேட்டிக்காக விஜய் போய் மக்களை சந்திக்கவே வேணாம் சும்மா நாலு இடத்துக்கு மட்டும் போயிட்டு வந்துடலாம் அவர் இந்த படம் ஒன்றே பேசும் சுற்றி சுற்றி பேசும் உலகம் உலகம்புறம் பேசும் அதற்காக தான் இவ்வளோ பிரச்சனையும் இந்த படத்துக்கு உருவாக்கிட்டே இருக்கு சர்க்கார் படத்தில் வந்து நிறைய காட்சிகள் பயங்கர சர்ச்சைக்குரிய காட்சிகள்லாம் வச்சுருந்தார் ரொம்ப ஓப்பனாகவே வந்து பல துறைகளை பற்றி பயங்கரமாக அடித்து பேசியிருந்தார் ஸோ அதோட இன்னொரு வருஷனாகவும் இந்த படம் இருக்கும் அதை விட அதிகமாக இருக்கும் இதில் அதை விட அதிகம் அதாவது நீங்கள் சும்மா இலவச பொருளை கொடுத்தது போனது வந்ததெல்லாம் நீ காமிச்சீங்க இதெல்லாம் அதுக்கு மேலே சொல்லியிருக்காங்க அதுதான் இங்கே சிக்கலே உருவாது இப்போ படத்துக்கு அப்போ பகவத்கேசரியே எடுத்து வச்சிருந்தா இவ்வளோ பிரச்சனையை சந்திச்சிருக்கு அது ஒன்றுமே கிடையாது அதுவும் அது நார்மல் ஒரு ஹீரோயிசம் உள்ளது படத்தில் எல்லாரும் வில்ல அண்ணான் வில்லன்னு வரும் அட்டாக் பண்ணுறா அந்த பொண்ணை வந்து தைரியமாக இருக்க சொல்கிறாங்க மாதிரி தான் அந்த கண்டென்ட் போகும் உங்களுக்கு அது வந்து உங்களுக்கு பத்து மடங்குனா இந்த படம் வந்து நூறு மடங்கு ஜனநாயகன் கதைக்கிழமை டோட்டலாக மாற்றிருக்கேன் இல்லைனா வினோத் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துறேன் உங்களுக்கு மலேசி ஆடி அலைஞ்சில் பகவத்கேசரி மைண்டில் வச்சுட்டு வராதீங்க அது வேற இது வேற டோட்டலான கலர் மாத்திருக்கேன் விஜய்க்காக அதனால தான் வினோத் வினோத்தை சாய்ஸ் பண்ணதே விஜயத்தை தானுங்க அவர் நான் நடக்கிற சம்பவங்களை டீட்டெயிலாக எக்ஸ்போஸ் பண்ணி அந்த ஸ்க்ரீன் பிளே ட்ரீட்மெண்ட் தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு வினோத்தை அதுக்கு தான் சாய்ஸ் பண்ணதே விஜய் அதனால தான் இது வந்து மாட்டிக்கிட்டு இருக்க உள்ள அதனால தான் சிக்கல் படத்தில் இவ்வளோ விஷயங்கள் இருக்கிறதுனால தான் பட விஜய் ஒரு மனிதன் தானாகவே மக்கள் மத்தியில் எக்ஸ்போ இப்போ ஏற்கனவே அவருக்கு வந்து கொடக்கூடிய ரசிகர்கள் பேரும்புகளும் இருக்குங்க இது இன்னும் அதிகப்படுத்தும் இன்னும் ஜாஸ்தி படுத்தும் எஸ் காமன் பீப்புளையும் கொஞ்சம் மைண்டை மட்டும் எடுக்கும் விஜய் பிடிக்கவர்கள் இந்த படம் பார்க்கும்போது பிடிக்கும் ஏன்னா சில விஷயங்கள் கருத்துக்களை சொல்கிறாங்க இல்லையா இல்லை இருக்குல்ல ஆமா இல்லை அப்படியா இப்படியான்னு பேச ஆரம்பிப்பாங்க இல்லை ஒரு படம் வந்து மக்கள் மத்தியில் தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது உண்மை உண்மை நிறைய படங்கள் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு அதுல இதுவும் ஒன்று இப்போ புதுசா சேரப்போகுது ஜனநாயகம் அந்த தாக்கத்தை உருவாக்கூடாதுதான் இப்போ பிரச்சனை போய்கிட்டே இருக்குது சரி ஓகே என்ன பொறுத்த என்ன சொல்றேன்னா இந்த படத்தையே விட்டுடுங்க இந்த படமே வரட்டும் அது பாட்டு போயிட்டோம் கட் பண்ணி அப்படி இல்லைன்னா திரும்ப ரெண்டு படமா வரும் கண்டிப்பா இந்த மெர்சல்ல சொல்ல ஒண்ணுத்துக்கு ரெண்டா வரும் அப்படின்னு டைலாக் ஒன்னு இருக்குது அதனால நான் சொல்றது சொல்றதுன்னா இந்த படத்தை அப்படியே வரட்டும் மக்கள் பார்ப்பாங்க ரிசீவ் பண்ணிடுவாங்க அது அப்படியே போயிட்டோம் இல்லைன்னா இன்னொரு படம் வேற வரப்போகுதுன்னு வேற சொல்லியிருக்கீங்க இது வந்து புது தகவலா இருக்கு அது எப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் சரி நீங்க சொன்ன மாதிரி கேஸ்ல வந்து கோர்ட்ல வந்துருச்சு அப்படின்னா நீங்க சொன்னது எல்லா ப்ரொசீஜரும் கண்டிப்பா சார் அதுக்கு வேண்டி ரெடியா இருக்காங்க வாபஸ் மூணு தாக்கல் பண்ணணும் இம்மிடியா தள்ளுபடி பண்ண அடுத்த கட்டத்துக்கு சென்சர் போர்டு போயிருவாங்க அதனால தான் இந்த மூணு நாள் நாலு நாள் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே சைலண்டாவே எந்த அப்டேட்டும் வராம இருக்குது எஸ் ஆனா உள்ளுக்குள்ள இவ்வளவு நடந்துட்டு இருக்கு கண்டிப்பா வேலைகள் நடந்துட்டு இருக்காங்க அந்த நீதிபதி வந்து உட்கார்ந்தோட இந்த மனு வந்து ஏற்றுக்கொள்ளப்படும் அது வெயிட்டி மூணு நாள் நடக்கல இன்னைக்கு நடக்கிற வாய்ப்புகள் இருக்குன்ற ஒரு பேச்சு வந்திருக்கு வந்துவிட்டால் நாளைக்கு பேசும்போது தெளிவான ஒரு விஷயத்தை நம்ம பேசிக்கணும் ஓகே சார் நிறைய அப்டேட்டு இதில் ஒரு புது சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கீங்க கண்டிப்பாக அடுத்த அப்டேட்டில் மீட் பண்ணலாம் நன்றி சார் நன்றி சார்